வணக்கம் நண்பர்களே, நம்ம இன்றைக்கி குரூப் டூ ஏ மெயின்ஸோடைய கட் ஆஃப் பார்க்கலாம். இதுக்கு முன்னாடி நம்ம ஒரு கட் ஆஃப் விட்டுருந்தோம். அது எப்படின்னா, அந்த கொஷின் பேஸ்டு ஒரு ரெண்டு மூணு நாளில் விட்டுருந்தோம், சரிங்களா? அதுவுமே வந்து டேட்டா எடுத்திருந்தோம். அது கரெக்டான, அதாவது ஒரு எட்நூற்றி நாற்பது பேர் போல் பண்ணியிருந்தாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு தௌசண்ட் பேர் வந்து என்ன பண்ணியிருக்காங்க, ஓட் போல் பண்ணியிருக்காங்க. அதை வச்சு நம்ம கரெக்டாக போடுறோம். இப்போ நம்ம போடும்போது பார்த்திங்கன்னா பழைய மெத்தட் எடுத்துக்கல, அதாவது கொஷின் பேப்பரையும் எல்லாத்தையும் வச்சு நம்ம எடுத்துட்டோம். ஆனால் யதார்த்தமான சூழ்நிலைன்னா எக்ஸாம் பொறுத்த வரைக்கும் எல்லாருக்குமே வந்து கஷ்டமாக தான் இருக்குது ஒன்று. ரெண்டாவது வந்து இங்கிலீஷ் மீடியம் ஸ்டூடெண்ட் பார்த்தீங்கன்னா ஐம்பத்தஞ்சு கொஷின் போடுவோம்னு சொல்லியிருந்தாங்க லாங்குவேஜில். ஆனால் அதுலேயுமே பார்த்தீங்கன்னா நிறைய பேர் பார்த்தீங்கன்னா நாற்பத்தஞ்சிலேருந்து ஐம்பது வரைக்கும் தான் போட்டிருக்காங்க. இந்த போல் அதுதான் காட்டுது, சரிங்களா? இப்போ நூற்றி அறுபது அந்த ரேஞ்செலாம் பார்த்தீங்கன்னா இந்த ஃபைனல் கீ ஆன்சர் வந்தோடனே கொஞ்சம் மாறும். அதனால வந்து இந்த கட் ஆஃப் நான் வந்து இப்போ இப்போ வந்து ப்ரிடிக்ஷன் பண்ணிக்கிறது கரெக்டாக இருக்கும். கட் ஆஃப் பொறுத்த வரைக்கும் நிறைய பேர் வந்து நிறைய சொல்கிறாங்க, நூற்றி ஐம்பத்தி அஞ்சு, ஐம்பது, அறுபது அப்படிலாம் சொல்கிறாங்க. அதெல்லாம் வந்து சாத்தியமே கிடையாது. நம்ம உங்களுக்கு ஒரு நம்பிக்கை வரணும்னா நீங்கள் லாஸ்ட்டாக அந்த அந்த குரூப் ஃபோருடைய கட் ஆஃப் வந்து நம்ம வீடியோ விட்டுருந்தோம். அது எல்லாமே வந்து கரெக்டாக இருந்தது. அந்த வீடியோ எல்லாமே வந்து நமக்கு ப்ளே லிஸ்ட்டில் தான் இருக்குது. நீங்கள் பார்க்குறதுனா கூட பார்த்துக்குங்க. எதுக்காக இதை சொல்ல வரேன்னா, கட் ஆஃப் பொறுத்த வரைக்கும் நம்ம சொல்லலாம், நம்ம நூற்றி அறுபது போட்ட சில பேர்லாம் வந்து கொஷினே பா கொஷினே பார்த்து அதான் செக் பண்ணிருக்க மாட்டாங்க, ஆன்சருக்கே செக் பண்ணாமலே பேசிகிட்டு இருப்பாங்க. இப்போ நூற்றி அறுபது யாருமே எடுக்கல அப்படின்னு சொல்ல வரல, எடுத்திருப்பாங்க, ரொம்ப கொஞ்சமாக எடுத்திருப்பாங்க. அவங்களாம் யாருன்னு பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டாக இருந்த குரூப் ஒன்று மெயின் செய்தவங்களாம் இருப்பாங்க. ஏன்னா நிறைய ஸ்கீம் படிச்சிருப்பாங்க, அவங்க ஜிகேல நிறைய ஸ்கோர் பண்ணுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கும். லாங்குவேஜ் பேப்பரில் அவங்களுக்கு கம்மியாக தான் ஃபோக்கஸ்டு இருக்கும். அது இங்கிலீஷாக இருந்தாலும் சரி, தமிழாக இருந்தாலும் சரி. அதனால வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்து இந்த இந்த போலை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக வந்து எல்லாருமே ஒரு ஆவரேஜ் தான் பண்ணியிருக்காங்க, ரொம்ப டாப் லெவலில் பண்ணல. அப்படியே வந்து டாப் லெவலில் ஒரு இந்த இருபது பர்சன்டேஜ் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா அவங்க குரூப் டூ மெயின் செய்யக்கூடியவங்களாக இருப்பாங்க. அதில் வந்து அவங்க போஸ்டிங் கண்டிப்பாக எடுக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. இந்த கட்டா பற்றி நான் சொல்கிறேன், உங்களுக்கு ஓரளவுக்கு ஒரு தெளிவை உண்டாக்கும்.
மொத்தம் வந்து ஆயிரம் பேர் வந்து போல் பண்ணியிருந்தாங்க. இதில் நம்ம எப்படி செட் பண்ணியிருந்தோம் பார்த்தீங்கன்னா, எபோவ் ஒன் சிக்ஸ்டின்றதை நம்ம வந்து ஒரு ஆன்சராக செட் பண்ணியிருந்தோம். மற்றது நீங்கள் எந்த கொஷினை, அதாவது ஆப்ஷனை அழுத்தினாலும் நீங்கள் ரெட்டு தான் உங்களுக்கு காமிக்கும். அதாவது இது த நீங்கள் நினைக்கலாம் நம்ம வந்து இது இதை அழுத்துகிறோம் ரெட்டாக காட்டுது அப்படின்னு சொல்லிட்டு இது தப்பாக இருக்குமோ அப்படின்னு. அப்படி கிடையாது. ஒரு ஆன்சராக அதை ஃபிட் பண்ணிட்டேன். நீங்கள் எதை செ செலக்ட் பண்ணுறீங்களோ அதுதான் உங்களுக்கு உங்களுடைய நீங்கள் போல் பண்ண மாதிரி கணக்கு, உங்களுடைய ஆப்ஷனை நீங்கள் தேர்வு செய்த மாதிரி தான் அது கணக்கு, சரிங்களா? உதாரணத்துக்கு நான் என்ன பண்ணுறேன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு one forty to one forty five நான் வந்து கிளிக் பண்ணுறேன் அப்படின்னா எனக்கு ரெட்டு காட்டும். எபோவ் ஒன் சிக்ஸ்டின்றது க்ரீனில் காட்டும். அப்படின்னா நான் வந்து நான் போடுறது தப்பா அப்படின்னா தப்பு கிடையாது, நான் போல் பண்ணிட்டேன்னு அர்த்தம், சரிங்களா? இதை நான் உங்களுக்கு பேசிக்காக சொல்லிட்டேன். இப்போ இதில் நம்ம பார்க்கலாம். இந்த ஃபோனில் நீங்கள் பார்க்க வேண்டிய விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, மொத்தம் வந்து ஆயிரம் பேர். இந்த ஆயிரம் பேரில் ஒன் சிக்ஸ்டி பார்த்தீங்கன்னா, அதாவது இது வந்து ஒன் ஃபிஃப்டி ஃபைவ்லேருந்து ஒன் சிக்ஸ்டி வரைக்கும் இருக்கவங்க கிளிக் பண்ணியிருப்பாங்க. மொத்தம் எத்தனை பேர் இருக்காங்க பார்த்தீங்கன்னா இருபது பர்சன்டேஜ் இருக்காங்க, சரிங்களா? இந்த இருபது பர்சன்டேஜ் பார்த்தீங்கன்னா இந்த ஃபைனல் கீ வந்த உடனே கொஞ்சம் சில இதெல்லாம் மாறும். அப்போ இது இந்த ரேஷியோ வந்து குறையும் அவசரம் அதிகமாகாது. இவங்க இதிலே இருப்பாங்க பார்த்தீங்கன்னா இருக்க வாய்ப்பில்லை. இவங்களும் அதுக்கு அடுத்து இருக்கக்கூடிய நூற்றி நாற்பத்தஞ்சு டு நூற்றி ஐம்பது இருக்கக்கூடியவங்க குரூப் டூ மெயின்ஸுக்கு, அதாவது டூக்கு சொல்கிற இதுக்கு வந்து இவங்க டைவெர்ட் ஆவாங்க, அதில் அவங்க போவாங்க, அதில் ஃபோக்கஸ் பண்ணுவாங்க. அதில் கிட்டத்தட்ட ஐநூற்றி முப்பத்தி நாலு போஸ்ட் இருக்குது. அதனால என்ன பண்ணுவாங்க பார்த்தீங்கன்னா அதுதான் இவங்க இவங்க எடுக்கக்கூடிய பாசிபிலிட்டி இருக்கும். இதில் இன்னொரு விஷயம் என்னென்னா அதில் ரிசர்வேஷன் ரேஷியோ இருக்குது. அப்படி இருக்கும்போது எல்லாருமே போவாங்கன்னு பார்த்தீங்கன்னா எல்லாரும் போக மாட்டாங்க, சரிங்களா? அப்போ அந்த ஐநூற்றி முப்பத்தி நாலில் முன்ன பின்ன போவோம், எல்லாத்து எல்லா கேட்டகரியிலேருந்து முன்ன பின்ன போவோம். ஜென்ரலில் அதிகமாக எடுக்கிறவங்க அதில் போயிடுவாங்க. இதுதான் வந்து கான்செப்ட். டூ பொறுத்த வரைக்கும் இந்த ஒன் சிக்ஸ்டி, இந்த ஒன் ஃபார்ட்டி ஃபைவ்லேருந்து ஒன் ஃபிஃப்டி வரைக்கும் இருக்கவங்க நிறைய போட்டி போடுவாங்க. அதில் ரிசர்வேஷனில் ஜிக்ஜாக்காக போவாங்க, சரிங்களா? இப்போ இது எதுக்கு சொல்கிறேன்னா அந்த இந்த இந்த இருபது பர்சன்டேஜும் இந்த பதினாறு பர்சன்டேஜும் பார்த்தீங்கன்னா இதில் இருக்கிறதுக்கு வாய்ப்பு குறைவு. அதை அதை மட்டும் தான் நான் நீங்கள் மை மைண்டில் வச்சுக்கணும். அதுக்காக தான் நான் இதை சொல்கிறேன், சரிங்களா? இப்போ இதை நான் சொல்லி முடிச்சிட்டேன். நமக்கு அதிகமாக பார்த்தீங்கன்னா அறுபத்தி நாலு பர்சன்டேஜ் எதில் வருதுன்னு பார்த்தீங்கன்னா நூற்றி நாற்பத்தஞ்சு கொஷினுக்குள்ளே தான் வருது, சரிங்களா? நூற்றி நாற்பத்தஞ்சு கொஷின் தான் அதிகமாக இருக்குது. இதில் இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா நூற்றி முப்பது டு நூற்றி நாற்பது வந்து முப்பத்தெட்டு பர்சன்டேஜ் வருது. இதுக்கு ஆவரேஜ் போட்டிங்கன்னா ரொம்ப கம்மியாக வரும், சரிங்களா? அப்படி இருக்கும்போது பார்த்தீங்கன்னா நம்ம கட் ஆஃப் பொறுத்த வரைக்கும் இப்போ இந்த ரிசர்வேஷன்லாம் வந்து ஒரு ஃபேக்ட்ரு. முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா இந்த ரிசர்வேஷன் தான். இந்த ரிசர்வேஷன் படி போகும்போது பார்த்தீங்கன்னா ஒருத்தர் பிசியில் நிறைய மார்க் எடுத்திருந்தா கூட அவருக்கு அந்த பிசியில் என்ன கேட்டகரி கிடைக்குமோ அதுதான் கிடைக்கும். இப்போ உதாரணத்துக்கு எஸ்சியில் ஒருத்தர் நூற்றி முப்பது எடுக்கிறாரு, பிசியில் வந்து நூற்றி நாற்பது எடுக்கிறாருன்னா அந்த நூற்றி நாற்பது எடுத்துகிட்டு அந்த எஸ்சியில் எடுக்க முடியாதுல்ல, அது நமக்கு தெரிஞ்ச விஷயம் தான். அதனால் எந்த மார்க் எப்படி இருந்தாலும் சரி நமக்கு ஒரு ஆவரேஜாக ஒரு நம்ம கட் ஆஃப் போடுறோம். இந்த கட் ஆஃப் வந்து போலிங்கை வச்சு நம்ம போட்டிருக்கோம், சரிங்களா? இந்த ஆயிரம் பேர் போல் பண்ணதை வச்சு நம்ம போட்டிருக்கோம். இது கண்டிப்பாக அது ஒரு கரெக்டாக எக்ஸாக்டாக இருக்கும், சரிங்களா? இல்லை சார் நான் நூற்றி ஐம்பத்தஞ்சு போட்டேன், நூற்றி அறுபது போட்டேன் அப்படின்னா எல்லாருமே போட்டிருப்பாங்க, போட்டிருக்க முடியாது. போட்டவங்க போட்டுக்கலாம். அதான் நூற்றி அறுபதுன்றது அதிகம் தான். இது இந்த கொஷின் பேப்பரை பொறுத்த வரைக்கும் ரொம்ப வந்து கிரிட்டிக்கல். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா கொஷினை வந்து அந்த கீ ஆன்சர் செக் பண்ணும்போது நிறைய என்ன பண்ணுறாங்கன்னா அவங்க டவுட்டாக இருக்க கொஷினையும் ஆட் பண்ணி அவங்க சொல்கிறாங்க, சரிங்களா? இப்போ இப்போ போல் பண்ணவங்களே கூட நூற்றி அறுபது மேலே இருக்கிறவங்க கண்டிப்பாக அது மாதிரி அவங்களே ஆட் பண்ணியிருப்பாங்க ஒரு நம்பிக்கைன்ற பேரில், சரிங்களா? இது எல்லாமே ஒரு ஃபைனலுக்கே வந்தோடனே யாருக்கு மாறும், டாப்பில் இருக்கவங்க மாறும், கீழே பிலோவில் இருக்கவங்க பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி கூட்ட மாட்டாங்க. ஏன்னா கரெக்டாக வச்சுக்கோ, ஏன்னா குறையுது எக்ஸாக்டாக வச்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு வச்சுக்கோங்க. எப்போ அதாவது அந்த கேட்டகரி தாண்டிட்டாங்க, ஒரு ஒன் ஃபிஃப்டி மேலே தாண்டிட்டாங்கன்னா அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா அவங்களோட நம்பிக்கையின் பேரில் அவங்க வந்து ஆட் பண்ணி வச்சுக்குவாங்க, சரிங்களா? இப்போ நம்ம மொத்தத்தையும் சொல்லியாச்சு. இப்போ கட் ஆஃப் எவ்வளோ இருக்குன்னு நான் சொல்கிறேன் பாருங்கள்.
எல்லாத்தையுமே இதில் கொண்டு வந்துட்டேன். ஜென்ரல் டர்னை பொறுத்த வரைக்கும் பிஎஸ்டிஎம்முக்கு ஒரு நூற்றி நாற்பத்தஞ்சு, இதுக்கு மேலே அதிகமாக இருக்க வாய்ப்பே இல்லைங்க. இந்த போல் அதுதான் சொல்லுது. நான் இதுக்கு முன்னாடி சொன்ன போ போட்ட அந்த இது பா கட் ஆஃப் பார்த்தீங்கன்னா கொஷின் இந்த கொஷின் பேப்பரை வச்சு நம்ம பேஸ் பண்ணி போட்டிருந்தோம். இங்கிலீஷ் மீடியம் எப்படி இருக்குது, தமிழ் மீடியம் எல்லாத்தையும் சேர்த்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா இதிலே வந்து இங்கிலீஷ் மீடியம் எழுதுனவங்க கூட ஒரு ஆவரேஜ் தான் பண்ணியிருக்காங்க அப்படின்றது நமக்கு கரெக்டாக தெரியுது, சரிங்களா? அதனால் ஜ ஜென்ரல் டர்னில் நான் பிஎஸ்டிஎம் வந்து நூற்றி நாற்பத்தஞ்சு சொல்கிறேன். நான் பிஎஸ்டிஎம்மில் பார்த்தீங்கன்னா ஒன் ஃபிஃப்டி அதிகபட்சம். இது அது இது பெரிய ஸ்கோர். இது நீங்கள் சொல்லலாம் நூற்றி அறுபதுலாம் நான் போட்டேன். யாரோ ஒருத்தர் போடலாம். குரூப் ஒன்று ப்ரிப்பேர் பண்ணி க கடைசியாக எழுதி முடிச்சிருப்பாங்க. அவங்க ஸ்கீம் நிறையா படிச்சிருப்பாங்க. ஜிஎஸ்சில் நல்லா பண்ணியிருக்கலாம். தமிழில் அவங்க நல்லா ஓரளவுக்கு பண்ணியிருக்க வாய்ப்பு இருக்குது. இங்கிலீஷில் கூட ஒரு ஆவரேஜாக பண்ணியிருப்பாங்க, சரிங்களா? இப்போ குரூப் ஒன் ஸ்டூடெண்ட் மட்டும் தான் வந்து இந்த one sixty one fifty five அப்படி சொல்கிறதுலாம். அடுத்து பிசியில் பாருங்கள் நூற்றி நாற்பது, நான் பிஎஸ்டிஎம் தான் நூற்றி நாற்பத்தஞ்சு டு நாற்பத்தி எட்டு, சரிங்களா? அப்போ நாற்பது நாற்பத்தி ரெண்டு நாற்பத்தி மூணு எடுத்தால் நான் பிஎஸ்டிஎம் கிடைக்காதான்னு பார்த்தா கண்டிப்பாக கிடைக்கும், வாய்ப்பு இருக்குது, சரிங்களா? அது அந்த குரூப் டூ குரூப் டூ போஸ்ட்டுக்கு போகிறாங்க பார்த்தீங்கன்னா மெயின் எழுதிட்டு அப்போ போகும்போது நிறைய மாறும். பிசி கேட்டகரி பொறுத்த வரைக்கும் மாறும். ஏன்னா ஜென்ரல்லையும் உங்களுக்கு வாய்ப்பு இருக்குது, அதனால மாறும். எம்பிசி பார்த்தீங்கன்னா பிஎஸ்டிஎம்மில் நூற்றி நாற்பது. ஏன்னா பிசி எம்பிசியுமே நல்ல ஈக்குவலாக ஒரு காம்படிஷன் இருக்குது. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா போன டைம் பார்த்தீங்கன்னா ஹேண்ட் ரிட்டன் எக்ஸாம் அது டெஸ்கிரிப்ட் டைப்பு, அதனால் வந்து கொஞ்சம் வேரியேஷன் இருந்தது. ஆனால் இப்போ வந்து அப்ஜெக்ட் டைப்பு, அதனால் ரெண்டு பேருக்கும் ஈவனாக தான் இருக்கும், சரிங்களா? நான் பிஎஸ்டிஎம்மில் நூற்றி நாற்பத்தஞ்சிலேருந்து நூற்றி நாற்பத்தி ஏழு வரைக்கும் இருக்கலாம். எஸ்சி பொறுத்த வரைக்கும் நூற்றி முப்பத்தஞ்சு, அதாவது பிஎஸ்டிஎம்மில் இதுவும் குறையும், சரிங்களா? ஆக்சுவலாக இது நூற்றி முப்பத்தஞ்சு மைனஸ் கூட போட்டுக்கலாம். நான் பிஎஸ்டிஎம்மில் ஒரு நூற்றி நாற்பது இருக்க வாய்ப்பு இருக்கிறது, சரிங்களா? அடுத்தது எஸ்டி பார்த்தீங்கன்னா நூற்றி இருபத்தஞ்சி ப்ளஸ்ஸு பிஎஸ்டிஎம்மில், இது குறையத்துக்கும் வாய்ப்பு இருக்கிறது, கண்டிப்பாக குறையும். எஸ்டி பொறுத்த வரைக்கும் நல்லாவே வாய்ப்பு இருக்கும். அது ப்ரிடிக்ட் பண்ண முடியாது, இருந்தாலும் நம்ம வந்து கொஞ்சம் ப்ரிடிக்ட் பண்ணி போட்டிருக்கோம். இதில் குறைச்சலாக தான் இருக்கும். நான் பிஎஸ்டிஎம் பார்த்தீங்கன்னா ஒரு நூற்றி முப்பது போட்டிருக்கோம். இவ்வளோ வித்தியாசம் இருக்க வாய்ப்பு இல்லை. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா பிஎஸ்டிஎம் நான் பிஎஸ்டிஎம் ஒன்றாவே இருக்க வாய்ப்பு இருக்குது. நூற்றி இருபத்தேழு நூற்றி இருபத்தெட்டு அந்த ரேஞ்சில் இருக்கும். அடுத்து பாருங்கள், எஸ்சியை பொறுத்த வரைக்கும் நூற்றி முப்பது வச்சுருக்கோம் பிஎஸ்டிஎம்மில். நான் பிஎஸ்டிஎம்மில் பார்த்தீங்கன்னா நூற்றி முப்பத்தஞ்சு டு நூற்றி முப்பத்தெட்டு, இது அதிகம் தான். இது நிறைய குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, சரிங்களா? அடுத்தது பிசிஎம் பார்த்தீங்கன்னா நூற்றி இருபத்தெட்டு, நான் பிஎஸ்டிஎம்மில் நூற்றி முப்பது, இதுவுமே குறையும். எஸ்சிஏவும் பிசியும் ஒரு கிட்டத்தட்ட ஒரே மாதிரியே போகும். டெஸ்ட்ரிபியூட பாருங்கள் ஒன் டுவெண்ட்டி வச்சுருக்கோம் பிஎஸ்டிஎம்மில், நான் பிஎஸ்டிஎம்மில் ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் வச்சுருக்கோம். இது கிட்டத்தட்ட ஒரு கரெக்டாக இருக்கும். ஒரு ரெண்டு கொஷின் மூணு கொஷின் முன்ன பின்ன இருக்கலாம், அவ்வளோதான். எக்ஸ்ஆர்மியை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக நூற்றி பதினஞ்சு எடுத்துருந்தா கண்டிப்பாக வேலை இருக்கும். நான் பிஎஸ்டிஎம் நூற்றி இருபது வச்சுருக்கோம். இது வந்து டாப் லெவல் போஸ்ட் எடுத்து அவங்க நல்ல வாய்ப்பு இருக்கும். டிசபிள் பர்சனை பொறுத்த வரைக்கும் நூற்றி இருபத்தஞ்சி வச்சுருக்கோம் பிஎஸ்டிஎம்மில். நான் பிஎஸ்டிஎம்மில் நூற்றி முப்பது வச்சுருக்கோம், மைனஸில் தான் வரும்.
இது வந்து நம்மளுடைய இந்த ப்ரிடிக்ஷன் பார்த்தீங்கன்னா ரெண்டாவது நம்ம விடுறோம். இது பார்த்தீங்கன்னா சொல்லி முடிக்கிறேன். இது வந்து எல்லாமே எல்லா மாணவரும் சேர்ந்து இவங்க வந்து ஓட் பண்ணுது. ஃபஸ்ட்டு நம்ம போட்டது வந்து கொஷின் பேஸ்டு வந்து ஒரு ப்ரிடிக்ஷன் போட்டோம். இது வந்து கிட்டத்தட்ட ரெண்டுமே ஒன்றா தான் இருக்குது எனக்கு தெரிஞ்சு. நான் ஃபஸ்ட்டு போட்டு போட்டதுக்கும் இதுக்கும் பெருசாக எனக்கு வித்தியாசம் தெரியல. இதை விட குறையும், அதிகமாக குறையத்துக்கான வாய்ப்பு தான் இருக்குது. நம்ம சொல்லலாம் ரெண்டாயிரத்தி ஐநூற்றி நாற்பது போஸ்ட் தான் இருக்குது டூ டூ இயர்ஸ் சேர்த்து. எக்ஸாம் எழுதினவங்களும் கம்மி தான். போன last group two two A பார்த்தீங்கன்னா அறுபதாயிரம் பேர் எழுதுனாங்க. இது அப்படி கிடையாது, கிட்டத்தட்ட ஒரு பதினேழாயிரம் பேர் எழுதுனாங்க. இதில் இது தமிழ் மீடியம் ஸ்டூடெண்ட் ரொம்ப கம்மி தான், இங்கிலீஷ் மீடியம் சேர்த்து எழுதியிருக்காங்க. அப்படியே இருந்தாலும் சரி, கொஷின் எல்லாமே டஃப்பு, டைம் வந்து பத்திருக்காது. சைக்காலஜி கொஷின் ஈஸி தான், ஆனால் அதுக்கான டைம் நமக்கு தேவை. டைம் நிறைய நமக்கு தேவைப்பட்டிருக்கும் நிச்சயமான கொஷின் வந்து நாற்பது சைக்காலஜின்றதுலாம் ரொம்ப அதிகம். ஜிகே இப்போ பார்த்தீங்கன்னா அதை பற்றி பற்றியாக ப படிக்கிற மாதிரி ஆயிடுச்சு. தமிழ் வந்து கொஞ்சம் இதுவாகிடுச்சு. இங்கிலீஷுமே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது ஐம்பத்தஞ்சு போட்டால் கூட சரி, எல்லோரும் ஐம்பத்தஞ்சு ஐம்பது போட்டுவாங்களாம் பார்த்தீங்கன்னா கிடையாது, முன்ன பின்ன தான் இருக்கும். அதனால் இந்த கட் ஆஃப் வந்து கரெக்டாக இருக்கும், இது தாண்டிலாம் போகாது. நூற்றி ஐம்பத்தஞ்சுலாம் வ வைக்கிறதுலாம் வந்து அபத்தம் தான். நூற்றி ஐம்பத்தஞ்சுலாம் வாய்ப்பே கிடையாது, சான்ஸ் கிடையாது, அவ்வளோதான். எப்படி பார்த்தாலும் நூற்றி ஐம்பத்தஞ்சுலாம் சான்ஸே கிடையாது. நூற்றி ஐம்பத்தஞ்சு கட் ஆஃப் வரதுக்கான ஒரு சதவீதம் கூட வாய்ப்பு கிடையாது. நம்ம இதுக்கு முன்னாடி போட்ட கட் ஆஃப் எல்லாமே வந்து கரெக்டாக இருக்குது. லாஸ்ட்டாக குரூப் டூ இது குரூப் ஃபோருக்கு போட்டிருந்தேன். அது நீங்கள் ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு கண்டிப்பாக தெரியும். அதை தாண்டி போகலை. அதனால் வந்து கட் ஆஃப் பொறுத்த வரைக்கும் இதெல்லாம் தாண்டறதுக்கு வாய்ப்பே கிடையாது. நூற்றி ஐம்பத்தஞ்சுலாம் வந்து சொல்கிறாங்கன்னா அது வந்து வாய்ப்பே கிடையாது. Thank you.